வணக்கம் நேயர்களே, கிருஷ்ணா இயற்கை மூலிகை மந்திராலய யூடியூப் சேனல் குரு கிருஷ்ணா உங்களை இந்த காணொளி வாயிலாக சந்திக்க வந்ததில் மிக்க மகிழ்ச்சி எனக்கு. இந்த வீடியோ பல பேர் பார்த்து பயன்பெற வேண்டும். அவர்களும் அவரவர் வாழ்க்கையில் நன்றாக இருக்க வேண்டும், குடும்ப பிரச்சனைகள் இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக நல்ல நோக்கத்துடன் இந்த பதிவை நான் பதிவு பண்ணியிருக்கேன். பல பேர்களுக்கு கொடுத்து வெற்றி கண்ட பிறகு தான் எந்த பதிவுமே நம்ம சேனலில் போடுவோம். அதே போல் இந்த பதிவும் பல பேர்களுக்கு கொடுத்து வெற்றி கண்ட பிறகு தான் நான் இந்த பதிவை பதிவு பண்ணுறேன். பார்த்து நீங்களும் பயன்பெறுங்க. இது வந்து ஒரு தாந்திரிக பரிகாரம். கணவன் பேச்ச மனைவி கேட்குறதும், மனைவி சொல் பேச்ச கணவன் கேட்குறதும் இது வந்து அற்புதமான ஒரு தாந்திரிக, செலவே இல்லாமல் நீங்களே பயன்படுத்தி நீங்களே உங்கள் குடும்ப வாழ்க்கையை மேம்படுத்தி கொள்ளலாம். நண்பர்களே, இந்த வீடியோவுக்கு நீங்கள் முதல் முறையாக வர்றீங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே கூட வர்ற ஆளுங்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ள. நண்பர்களே, கணவன் மனைவி சொல் பேச்சை கணவன் கேட்க, மனைவி சொல் பேச்சை கணவன் கேட்க, கணவன் சொல் பேச்சை மனைவி கேட்க. யாருமே இப்போ வர்ற காலகட்டங்களில் யார் பேச்சை யார் கேட்குறதே இல்லை அப்படின்னு எனக்கு நிறைய தகவல்கள் தினமும் எனக்கு சொல்லிகிட்டே தான் இருக்காங்க. அதனால் நான் மறந்து போனால் இதையே இந்த ஒரு தாந்திரீகத்தை உங்களுக்கு மீண்டும் நினைவுபடுத்துகிறேன். இது செலவே இல்லாமல் நீங்களே செய்து கணவன் பேச்சை மனைவி கேட்பதும், மனைவி பேச்சை கணவன் கேட்பதும், உங்கள் வீட்டில் இருக்கும் பொருளை வைத்தே நீங்கள் செய்து உங்களுடைய பிரச்சனைகளை கணவன் பேச்சை மனைவி கேட்பதும், மனைவி பேச்சை கணவன் கேட்பதும் இது நீங்களே செய்து கொண்டு உங்கள் வாழ்வில் நீங்கள் சந்தோஷமாக எந்த ஒரு பிரச்சனையுமின்றி வாழ உங்களுக்கு இது அவ்வளவு அற்புதமாக துணை புரியும். இது பெருஞ்சீரகம் எனப்படும் சோம்பு. எல்லார் வீடுகளிலும் இது இல்லாத வீடே இருக்காது என்று கூட நாம் சொல்லலாம். எல்லா வீடுகளிலும் இது இப்போது இந்த சோம்புங்கிறத வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அதை பயன்படுத்தும் முறை தான் அவங்களுக்கு தெரியலை. ஏன்னா நம் முன்னோர்கள் இதை செஞ்சுட்டு வந்தாங்க. அதனால தான் நான் உங்களுக்கு இந்த பதிவு. நல்ல வெள்ளிக்கிழமை நாள் குளிச்சுட்டு நீங்கள் நல்லா எங்கள் குலதெய்வத்தை இஷ்ட தெய்வத்தை வேண்டிட்டு அவங்க கணவனுடைய பெயரை உங்கள் கையில் உள்ளங்கையில் எழுதிக்குங்க. எழுதிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் போதும், கையில் போட்டு வச்சுக்குங்க. வச்சுட்டு மனசார 21 முறை என் கணவன் என் சொல் பேச்சு கேட்கணும் அப்படின்ட்டு ஒரு இடத்துல அமைதியான இடத்துல, பூஜை ரூம்பாக இருந்தாலும் சரி, இல்லை பூஜை ரூம் இல்லைன்னா தனியான ஒரு இடமாக இருந்தாலும் சரி, கணவர் என் பேச்சை கேட்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் மனதார உங்கள் தெய்வத்தை வேண்டுங்க. வேண்டிட்டு அந்த டேபிள் ஸ்பூன் ஒரு ஸ்பூன் மட்டும் போதும், அதிகமாக போட வேண்டாம். நீங்கள் இதை செஞ்சுட்டு வாங்க. இது ஒரு தாந்திரிக பரிகாரம் தான். நல்லா கையை இறுக்கமாக மூடிக்குங்க அந்த சீரகத்து மேலே. சீரகம்னு சொல்கிற பாரு, சோம்பு, அது வந்து பெருஞ்சீரகம் என அழைக்கப்படும் சோம்பு தான். அதை நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்கள் கையில் இறுக்கமாக மூடிக்கிறீங்க. உங்கள் கையை மூடிட்டு 21 முறை என் கணவர் என் சொல் பேச்சு கேட்கணும், என் கணவர் என் சொல் பேச்சு கேட்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த சீரகத்தை கடைசியாக எடுத்து அந்த கையிலிருந்து எடுத்து நீங்கள் சமையலில் யூஸ் பண்ணிடுறீங்க. உங்கள் கணவர் சாப்பிட்ற மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிடுங்க. யூஸ் பண்ணிட்டீங்கன்னா அப்படி ஒரு 21 நாள் வெள்ளிக்கிழமை காலை சுக்கிர ஓரையில் ஆரம்பித்து 21 நாள் தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டே வரணும். செஞ்சுட்டு வந்தீங்கன்னா படிப்படியாக உங்கள் கணவர் சொல் பேச்சு கேட்பாங்க. அதே போல் மனைவி சொல் பேச்சு கேட்குறக்கும் இதே தாந்திரிகம்தான்னா, ஆனால் அது வந்து கொஞ்சம் கணவருக்கு ரிஸ்க்கான வேலை தான். ஏன்னா இதே சோம்பை மனைவியோட பேரை கையில் எழுதிட்டு இதே மாதிரி கையில் நாம்பி வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அதையே ஒரு பேப்பரில் மடித்து வச்சுருங்க. ஏன்னா அந்த நேரத்தில் நீங்கள் காலையில் எழுந்திரிச்சு நீங்கள் புகை போட முடியாது இல்லையா? அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த சோம்பை ஒரு பேப்பரில் வச்சுருங்க. சாயங்காலமாக வீட்டுக்கு சாம்பிராணி தூபம் காட்டுறான்னு சொல்லிவிட்டு சாம்பிராணி தூபத்தை கூட இந்த ஒரு டீஸ்பூன் நீங்கள் கையில் வச்சுருக்கீங்க பாருங்கள், அதை வச்சுருக்கீங்க பாருங்கள், அதை போட்டு உங்கள் மனைவி நுகர்ற மாதிரி 21 நாள் நீங்கள் எப்படியோ ஒரு வாக்கில் காமிச்சு தான் ஆகணும். காமிச்சிட்டிங்கன்னா உங்கள் மனைவி உங்கள் சொல் பேச்சு கேட்பாங்க. எந்த குடும்பத்தில் இப்போ எந்த பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷமாக நீங்கள் வாழ இது வந்து அவ்வளோ அற்புதமாக வேலை செய்யும். நான் பல பேர்களுக்கு நான் கொடுத்து அவங்க இதில் நாங்கள் ஆமாங்க நீங்கள் சொன்ன மாதிரியே நாங்கள் செஞ்சு நல்லா இருக்கோம்னு சொன்னதுக்கப்புறம்தான் நான் இந்த பதிவு உங்களுக்கு போடுறேன். பார்த்து நீங்களும் பயன்பெறுங்கள். இது மட்டுமல்ல, கணவன் மனைவி வசியம், ஆண் பெண் வசியம், சகல சர்வ வசியம், தொழில் வசியம், வியாபார வசியம், கடன் பிரச்சனையா இல்லை நீண்ட நாளாக திருமணமாகலையா, ஜாதகத்தில் ராகு கேது தோஷம் உள்ளதா, மற்றும் உங்களுடைய எண்ணற்ற பிரச்சனையாக இருந்தாலும் அனைத்துக்கும் பரிகாரங்கள் மூலம் கொடுத்து மூலிகை மூலம் கொடுத்து குறைந்த செலவில் நிறைந்த பலனை அடைந்து நீங்கள் வாழ்வில் வெற்றி பெற இந்த வீடியோவுக்கு நீங்கள் அப்படியே முதல் முறையாக வர்றீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணிடுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆளுங்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ இது போன்ற ஆன்மீக தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மறக்காமல் எனக்கு ஒரு லைக் பண்ணிடுங்கள் நண்பர்களே. நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். இன்னும் இது போன்ற ஆன்மீக தகவல் வீடியோக்கள் நிறைய இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. அதை பார்த்து நீங்கள் இது போன்ற இன்னும் நிறைய தகவல்களை நீங்கள் பார்த்து நீங்களே பயன்பட மாதிரி நிறைய வீடியோக்கள் இருக்குது. பார்த்து பயன்பெறுங்கள் நண்பர்களே. மீண்டும் இன்னொரு தலைப்பில் நான் சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.